ஒரு ஊர்ல ஒருத்தன் இருந்தான். அவன் சாமியை கும்பிட மாட்டான். அவனுக்கு அப்பாவும் இல்ல. அவனோட அம்மா தன்னோட மகன் சாமியே கும்பிட மாட்டான், திருநீறு கொடுத்தாலும் பூசவே மாட்டேன்றான்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க அந்த அம்மா. அவங்க எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனா அவன் கேக்குற மாதிரியே இல்ல. அவங்க துணி நெசவு செய்யற வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களோட பையனும் அதே தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அந்த அம்மா மகனை கூப்பிட்டு, மகனே, நீ கோயிலுக்கும் போக மாட்டேன்ற, சரி இந்த விபூதியவாது பூசிக்கோ, உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவன், அம்மா எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, என்னைய தொந்தரவு செய்யாதீங்க, பேசாம வேலைய பாருங்கன்னு சொல்லிட்டான். அந்த அம்மாவுக்கு மனசு கஷ்டமா போயிருச்சு. மகன் சொல்றத கேட்கவே மாட்டேன்றானேன்னு ரொம்ப நொந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் உடம்பு முடியாம போயிருச்சு. படுத்த படுக்கையா ஆகி போயிட்டாங்க. அவங்க சாக போற நேரத்துல மகனை கூப்பிட்டு, மகனே, என்னோட கடைசி ஆசையாச்சும் நீ நிறைவேத்துறியான்னு கேட்டாங்க. நீ தான் திருநீறு பூச மாட்ட, பரவாயில்ல, ஆனா திருநீறு பூசினவங்களை மட்டும் காலையில பார்த்துட்டு அப்புறமா நீ வேலைய பாரு. தினந்தோறும் இப்படி செஞ்சிட்டே நீ வேலைய பார்த்துக்கிட்டு வா, இந்த கடைசி ஆசையவாது அம்மாவுக்காக செய்வியான்னு கேட்டாங்க. அவனும் சரி, அம்மா சாக போற நேரத்துல கேக்குறாங்களே, திருநீரு பூசுறவங்களை பார்க்க மட்டும்தானே சொல்றாங்க, அது நம்மால முடியும், பாத்துருவோம்னு நினைச்சுக்கிட்டு அம்மா கிட்ட சரின்னு வாக்கு கொடுத்துட்டான். அந்த அம்மாவும் கொஞ்ச நேரத்திலேயே இறந்து போயிட்டாங்க. மறுநாள் அவன் வேலைய பாக்குறதுக்கு முன்னால திருநீரு பூசினவனை பார்க்கணும்னு நினைச்ச போது அவனுக்கு அவனோட பக்கத்து வீட்டுல சட்டிப்பானை செய்யறவரு திருநீரு பூசுறது ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே ஓடி போய் அவரை போய் பார்த்துட்டு வந்தான். அந்த சட்டிப்பானை செய்யறவரு காலையில எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு நெற்றி நிறைய திருநீரு பூசிக்கிட்டு சட்டிப்பானையை செய்ய தொடங்குவாரு. அவனை பார்த்துட்டு தினமும் ஓடி வந்து தறிக்கட்டையில உக்காந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவான். இப்படியே நாள் போய்கிட்டே இருந்துச்சு. அப்படி இருக்கிற போது ஒரு நாள் இவன் வேலையை பார்க்கறதுக்கு முன்னால அவனை போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு அவனோட வீட்டுக்கு போனான். ஆனா சட்டிப்பானை செய்யறவன் அங்க இல்ல. அங்கங்க அவனை தேடினான், ஆனா காணோம். பொழுதும் ஆயிருச்சு. சட்டிப்பானை செய்யறவன் பொண்டாட்டி கிட்ட கேட்டதுக்கு அவன் சட்டிப்பானை செய்யறதுக்காக கண்மாய்க்கு வண்டியை கட்டிக்கிட்டு போனதை தெரிஞ்சுக்கிட்டான். சரி, கம்மாய்க்கு போய் பார்த்துட்டு வந்துருவோம்னு நினைச்சுக்கிட்டு ஓட்டமா ஓடி போனான். சட்டிப்பானை செய்யறவரு கம்மாய்க்குள்ளார உள்ள ஒரு பெரிய பள்ளத்துக்குள்ள மண்வெட்டியால மண்ணை வெட்டிக்கிட்டு இருந்தான். அப்போ டம்மு டம்முன்னு ஒரு சத்தம் வந்துச்சு. மம்மட்டிய போட்டுட்டு அந்த இடத்துல இருந்த மண்ணை கிளறி பார்த்தான். ஒரு வெங்கல பானை அதுக்குள்ளார இருந்துச்சு. மண்ணை நோண்டி நோண்டி அதை மெதுவா வெளியில எடுத்து திறந்து பார்த்தான். அந்த பானைய நிறைய தங்க காசும் இருந்துச்சு. ஆஹா, நமக்கு தங்க புதையல் கிடைச்சிருக்கு, இதை யாராவது பாக்குறாங்களான்னு நினைச்சுக்கிட்டு பள்ளத்துக்குள்ளார இருந்து மெதுவா தலையை தூக்கி வெளியே பார்த்தான். அப்போ அந்த நெசவு செய்யறவன் வேக வேகமா வந்து அவனை பார்த்துட்டு, ஆஹா நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன்னு கத்திக்கிட்டே வீட்டை பார்த்து ஓடுனான். சட்டிப்பானை செய்யறவனுக்கு பயமா போயிருச்சு. அடடா, என்னடா இது வம்பா போயிருச்சு, நாம யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சோம், இந்த பையன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு கத்திக்கிட்டு வேற போறான். அவனை கூப்பிட்டு இதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் மண்ணை அள்ளி போட்டு அந்த புதையல் பானையை மறைச்சுக்கிட்டே எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போனவன் அந்த நெசவாளிய கூப்பிட்டான். எதுக்கு என்னன்னு தெரியாம நெய்யறதை விட்டுட்டு இவனும் போனான். சட்டிப்பானை செய்யறவன், இங்க பாரு, நான் புதையலை எடுத்தத பார்த்தத நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, நாம ரெண்டு பேரும் சமமா வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானையை தூக்கி வந்து அதுல இருந்த தங்க காசை கீழே கொட்டி சரி சமமா அவங்கிட்ட பாதிய கொடுத்தான். துணி நெய்யறவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிருச்சு. அட, நாம இவன் திருநீரு பூசி இருக்கிறத பார்த்ததை தானே பார்த்துட்டோம் பார்த்துட்டோம்னு சொன்னோம், இவன் புதையல பார்த்துட்டதா நினைச்சுக்கிட்டான் போல இருக்கே, பரவாயில்ல, திருநீரு பூசிக்கிட்டவனை பார்த்ததுக்கே ஆண்டவன் இப்படி நிறைய புதையலை தந்திருக்கான்னா உண்மையிலேயே திருநீரு நம்ம பூசணும்னா ஆண்டவன் எப்படியெல்லாம் நமக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான்னு மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டு புதையலை அள்ளிக்கிட்டு வந்து அம்மா படத்துக்கு முன்னால வச்சு கும்பிட்டான். திரும்ப அம்மா படத்தை பார்த்துட்டு, இனிமே நானும் தினந்தோறும் திருநீர் பூசிக்குவம்மா, நீ சொன்னதை நான் கேட்குறேம்மா, இனி நீ சொன்னது மாதிரியே நானும் கோயிலுக்கு போறேம்மா அப்படின்னு அவனோட அம்மா படத்து முன்னாடி சொல்லி கும்பிட்டான். அன்னையில இருந்து அவன் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுப்புட்டு திருநீரும் பூசிக்கிட்டு வந்தான். வேலையையும் சந்தோஷமா பார்ப்பான். இப்படித்தான் அவனுடைய வாழ்க்கையும் சந்தோஷமா போச்சு. நாமளும் அந்த கடவுள் மேல நம்பிக்கையும் பக்தியையும் வச்சு நம்ம தினந்தோறும் வேலைகளை ஆரம்பிப்போம். இதன் மூலமா நம்மளுக்கும் கடவுளோட கருணை கண்டிப்பா கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய கதையில உங்க எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.